நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து neeththar perumai விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. தமக்குரிய ஒழுக்கம் காத்து ஆசைகளை அகற்றிய துறவிகளின் பெருமையே மற்றெல்லாப் பெருமைகளிலும் பாராட்டுக்குரியன என அறநூல்கள் கூறும். இல்லற ஆசைகளிலிருந்து விடுபட்டு மக்களுக்கு அறிவுரை கூறத்தக்கவர்கள் முனிவர்களே. அவர்களின் பெருமைக்கு அளவில்லை.
துறந்தார் பெருமை துணைகூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. உலகில் மொத்தப் பிறப்பு இறப்பைப் பிழையின்றி முழுமையாகக் கூற முடியாது. அதுபோலத் துறவிகளின் பெருமையும் மிக அளவற்றது.
இருமை வகைதெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கற் றுலகு. மண்ணுலக வாழ்க்கைத் துன்பத்தை அறிந்து விண்ணுலகு இன்பம் அடைய உலக வாழ்வைத் துறக்கும் துறவிகளின் துறவு சிறப்பானதாகும்.
உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. மனத் துணிவென்னும் அங்குசத்தால் ஐந்து பொறிகளான யானைகளை அடக்கலாம். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. மேலே கூறப்பட்ட ஐம்பொறிகளையும் அடக்கிய துறவியின் போற்றலுக்கு அவ்வாறு அடக்காமல் மனம் போன போக்கில் சென்று மானமிழந்த இந்திரனது செயலே சான்றாகும். எவ்வளவு உயர்ந்தவர்களும் பொறியடக்கம் இல்லையேல் மானமழிவர். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். பிறர் எல்லோரும் கடினமாக முயற்சி செய்து முடிக்கத்தக்க ஒரு காரியத்தை மிக எளிமையாக முடித்துக் காட்டும் ஆற்றல் உடையவர்களே பெரியவர்கள். அல்லாதார் சிறியரே ஆவர். மனத்தை அடக்குவது மிகக் கடினம். அதனையும் எளிதில் வெல்லத்தக்கவரே உண்மையில் பெரியோர் ஆவர். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்றைந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு. சுவை முதல் நாற்றம் முடிய உள்ள ஐந்து புலன்களின் இயல்புகளைத் தத்துவ முறையில் பேரறிஞர்களின் ஆணைப்படியே இவ்வுலகம் இயங்கி வருகிறது. மெய் முதலிய ஐந்து பொறிகளின் தொழில்களே சுவை முதலிய ஐந்து புலன்கள். இவற்றைக் கட்டுப்படுத்திய ஞானிகள் வசப்பட்டது இவ்வுலகம்.
நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். உண்மைத் துறவிகளுடைய பெருமையைப் பல நூல்கள் மூலம் அறியலாம்.
குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காட்டி விடும். மலைபோல் உயர்ந்த குணங்களை இயல்பாகவே பெற்று விளங்கும் துறவிகளின் கோபத்தை உலக மக்கள் ஒரு நொடிப் பொழுதும் தாங்க முடியாது. கோபத்திற்கு இரையாவர். சக்தி வாய்ந்தது. எனவே பெரியோர் கோபம் கொள்ளுமாறு நடந்து கொள்ளக் கூடாது.
அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். எல்லா உயிர்களிடத்தும் இரக்க சிந்தனை உடைய மென்மையான தன்மை கொண்டவர்களே அறவழி நிற்கும் அந்தணர்கள் ஆவர்.